ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. 1950களில் ஒரு நாள் ஒரு வானொலி நிருபர் மகாபெரிவாளை பேட்டி எடுத்து அதை டேப் ரெக்கார்டரில் பதிவு பண்ணிட்டு இருந்தார். திடீர்னு பெரியவா அவர்கிட்டையும் அங்கே இருந்தவா கிட்டையும் பழைய காலத்து வாய்ஸ் ரெக்கார்டர் எதுன்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்டார். யாருக்கும் பதில் தெரியல. பெரியவா அடுத்தது இன்னொரு கேள்வியை கேட்டார். விஷ்ணு சஹஸ்ரநாமம் நமக்கு எப்படி கிடைச்சதுன்னு யாருக்காவது தெரியுமான்னு கேட்டார். யாரோ ஒருத்தர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை பீஷ்மர் நமக்கு தந்தார்னு சொன்னார். அதுக்கு எல்லாரும் ஆமாம்னு சொன்னார். பெரியவா சிரிச்சுண்டே தலையசைச்சுட்டு இன்னொரு கேள்வியை வீசினார். குருட்சேத்திரத்தில் பீஷ்மர் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை சொன்னப்போ எல்லாரும் பக்தியோடு கேட்டுட்டு இருந்தா. ஸ்ரீகிருஷ்ணரோட புகழையும் பெருமைகளையும் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தால பீஷ்மர் விளக்கி சொல்லிட்டு இருந்தப்போ வியாசர் உள்பட எல்லாரும் வேற எந்த நினைப்பும் இல்லாம அவரையே உன்னிப்பா கவனிச்சுட்டு இருந்தா. பிதாமகர் பீஷ்மர் 1000 நாமங்களையும் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம்தான் எல்லாரும் சுயநினைவுக்கே வந்தா. முதல்ல யுதிஷ்டர் பேசினார். பிதாமகர் வாசுதேவரோட ஒப்பற்ற பெருமை வாய்ந்த 1000 புனித நாமாக்களை சொன்னார். அதையெல்லாம் கேட்கறதுல கவனமா இருந்த நாம அதை குறிப்பெடுக்கவும் இல்லை, எழுதிக்கவும் இல்லை. இப்போ நாம் அற்புதமான ஒரு விஷயத்தை இழந்துட்டு நிற்கிறோம்னார். அப்போதான் எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய தவறை பண்ணிட்டோம்னு புரிஞ்சுது. அதுக்கப்புறம் யுதிஷ்டர் ஸ்ரீகிருஷ்ணர் கிட்ட திரும்பி 1000 புனித நாமாக்களை மீட்டு தர நீங்களாவது உதவக்கூடாதான்னு கேட்டார். ஸ்ரீகிருஷ்ணர் வழக்கம் போல, என்னால் மட்டும் என்ன பண்ண முடியும், உங்க எல்லாரையும் மாதிரி நானும் ஆச்சாரியர் பீஷ்மரை தான் பார்த்துட்டு இருந்தேன்னார். எல்லாரும் சேர்ந்து கிருஷ்ணர்கிட்ட, ஹே வாசுதேவா, நீ எல்லாம் தெரிஞ்சவர், உம்மால முடியாதுன்னு ஒண்ணுமே இல்லை, தயவு செஞ்சு பரந்தாமனோட 1000 புனித நாமாக்களை நீதான் மீட்டு தரணும், அது உங்களால மட்டும்தான் முடியும்னு வேண்டிண்டா. அதுக்கு கிருஷ்ணர், இதை செய்ய முடிஞ்ச ஒருத்தர் உங்களுக்குள்ளேயே இருக்கார் அப்படின்னார். யாருக்கும் ஒன்றும் புரியல. வாசுதேவர் தொடர்ந்தார். சகாதேவன் அதை மீட்டு சொல்ல வியாசர் எழுதுவார்னார். எல்லாரும் சகாதேவனால மட்டும் எப்படி சஹஸ்ரநாமத்தை மீட்க முடியும்னு புரியாம முழிச்சா. அப்போ வாசுதேவர் சொன்னார், உங்கள சகாதேவன் மட்டும்தான் சுத்த ஸ்படிக மாலை போட்டுட்டு இருந்தான். சகாதேவன் சிவபெருமான பிரார்த்தனை பண்ணி தியானித்து வாங்கிய சுத்த ஸ்படிகம் சஹஸ்ரநாமத்தை அப்படியே உள்வாங்கியிருக்கு. அது சஹஸ்ரநாமத்தை சப்த அலைகளா மாத்தி கொடுக்கும். வியாசர் அதை எழுதுவார் அப்படின்னு சொன்னார்.
அமைதியான சூழ்நிலையில எழற சப்தங்களை சுத்த ஸ்படிகம் அப்படியே கிரகிச்சுக்கும். அவ்வளவு ஆற்றல் அதுக்கு இருக்கு. இது ஸ்படிகத்தோட குணம். உடனே சகாதேவனும் வியாசரும் பீஷ்மர் சஹஸ்ரநாமம் சொன்ன அதே இடத்துல உட்காந்துண்டா. சகாதேவன் மகாதேவரை பிரார்த்தனை பண்ணி சஹஸ்ரநாமத்தை மீட்க தொடங்கினார். அந்த சுத்த ஸ்படிக மாலை தான் உலகத்துல முதல் வாய்ஸ் ரெக்கார்டரா அற்புதமான விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நமக்கு கொடுத்ததுன்னார் மகாபெரிவா. ஒரு விஷயத்தை விஞ்ஞானம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே ஆன்மீகம் கண்டுபிடிச்சிடும். மெய்ஞானத்தோட அடுத்த நிலைதான் விஞ்ஞானம். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். கேரளாவில் ஒதுக்குப்புறமா ஒரு ஊர். அங்கே 8 சென்ட்டுக்கு நடுவில் 3 சென்ட்டில் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டில் ஒரு வயசான தம்பதிகள் இருந்தா. அவளை தேடி யாருமே வந்ததில்லை. பாட்டிக்கு தாத்தா ஆதரவு, தாத்தாக்கு பாட்டி ஆதரவு, அவ்வளவுதான். அந்த வீட்டுக்கு அடுத்த வீட்டில் ஒரு இளம் தம்பதி இருந்தா. புதுசாக கல்யாணமானவா, இனிமே தான் குழந்தை குட்டியெல்லாம். வார நாட்களில் 2 பேருக்கும் வேலைக்கு போயிட்டு வரவே நேரம் சரியாக இருக்கும். எப்படியோ அந்த வயசான தம்பதிகளோட இவாளுக்கு பழக்கம் ஆயிடுத்து. ஒவ்வொரு சண்டே ஈவினிங்கும் அந்த பாட்டி தாத்தாவோட நந்தவனத்தில் தான் இந்த இளம் தம்பதிக்கு காப்பி குடிச்சிட்டு 1 மணி நேரம் பேசினதுக்கு அப்புறம் தான் வீட்டுக்கே திரும்பி போவா. அந்த குளிரில் அவசரமே இல்லாமல் மெதுவாக காப்பி குடிச்சிட்டு அந்த தாத்தா பாட்டியோட பேசிகிட்டு இருக்கிறதுல ஒரு தனி சுகம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அந்த பாட்டி தாத்தா வீட்டுக்கு போறச்சே காப்பி டப்பா மூடிய திறக்க முடியாமல் அந்த பாட்டி தாத்தா கிட்ட கொடுத்து திறக்க சொல்லுவா. தாத்தாவும் மீசையை முறுக்கிண்டு ஒரு வெற்றி சிரிப்போட திறந்து கொடுப்பார். பாட்டி ஒரு நமிட்டு சிரிப்போட அடுப்பங்கரைக்கு போயிடுவா. இதை 2-3 வாரம் பார்த்துட்டு சுலபமாக அந்த டப்பாவை திறக்கிற மாதிரி அந்த புது மன தம்பதி ஒரு கருவி வாங்கி கொடுத்தா. அடுத்த வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வழக்கம் போல் பாட்டி வீட்டுக்கு போனா. அதே மாதிரி பாட்டி காப்பி டப்பாவை தாத்தா கிட்ட கொடுத்து திறந்து தர சொன்னா. தாத்தாவும் இருமாப்போட திறந்து கொடுக்க பாட்டி உள்ளே போயிட்டா. பாட்டி உள்ளே போனதும் அவள் பின்னாடியே போய், பாட்டி ஏன் அந்த கருவியை யூஸ் பண்ணி நீங்கள் டப்பாவை திறக்கலை, மறந்துட்டேங்களான்னு இந்த பெண் கேட்டா. பாட்டி சிரிச்சுண்டே சொன்ன பதில் தான் இந்த கதையோட ஹைலைட். குழந்தை, இந்த மூடியை திறக்க எதுவுமே தேவையில்லை, நானே திறந்துடுவேன். அவரை நான் திறக்க சொல்கிறதுனால அவருக்கு என்னை விட பலசாலின்னு ஒரு பெருமிதம், சந்தோஷம், இந்த வீட்டு ஆம்பளைன்னு ஒரு கெத்து, இன்னும் நம்ம வீட்டுக்கு நாம் உபயோகமாக இருக்கோங்கிற மாதிரி ஒரு மகிழ்ச்சி.
நான் இன்னும் அவரை சார்ந்து இருக்கேன்னு அவருக்கு ஒரு ஆளுமை. திருமண வாழ்க்கையோட அடிப்படையே ஒருமித்து வாழறது தானே. இன்னும் வாழப்போகிறது கொஞ்ச நாள் தான். யாரும் யாருக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கோமேங்கிற நினைப்பு இல்லாமல் ஒத்துமையாக சந்தோஷமாக வாழணும். அதுக்கு தான் இந்த நாடகம்னு சொன்னா. கொஞ்ச நேரம் இந்த பெண்மணியால் ஒன்றுமே பேச முடியல. இவ்வளவு அந்யோன்யமான தம்பதியா, இந்த மூடியில் இவ்வளவு விஷயமா? வயசானவாளை எப்போவுமே அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடக்கூடாது. அவளோட ஒவ்வொரு செயல்லையும் ஒரு அர்த்தம் இருக்கும். தன்னால் யாருக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு ஒரு நினப்பு யாருக்குமே வரக்கூடாதுன்னு எவ்வளவு அழகாக சொல்கிறா இந்த பாட்டி. இந்த பாடம் எல்லாம் எந்த பள்ளிக்கூடத்துலேயும் சொல்லிக் கொடுக்க மாட்டா. இந்த மாதிரி தாத்தா பாட்டிகளை பார்த்து தான் கற்றுக்கணும். அதுக்கு நாம் தாத்தா பாட்டிகளோடு இருக்கணும். தாத்தா பாட்டியோட வாழறது ஒரு வரம்னா, பேரம்பேத்தியோட வாழறது ஒரு குடுப்பனை. பணத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை பாசத்துக்கு கொஞ்சம் கொடுத்தா இந்த லோகமே க்ஷேமமாக இருக்கும். எல்லாரும் சுபீட்சமாக இருப்பா. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.